உங்களை தீர்க்கதரிசன ஜெபத்திற்கு உங்களை யாவரையும் அன்போடு அழைக்கிறோம். இன்றைய நாள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிதான காரியங்களை செய்வாராக. அதிசயமான அதிசயமானவைகளை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் இன்று செய்வாராக. விசுவாசத்துடனே இந்த தீர்க்கதரிசன ஜெபத்தில் நீங்கள் பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார், அவருடைய நீதியின் கரத்தினால் உங்களை தாங்குவார். நான் மீண்டும் உங்களை பார்த்து நான் தீர்க்கதரிசனமா ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்ட் பண்றதே நான் ப்ராபஸியா ஸ்டார்ட் பண்றேன். கர்த்தர் அதிசயமானவைகளை உங்கள் கண்களில் காட்ட வல்லவராயிருக்கிறார். Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Libra Shikri Andara Bodala Riandara Haradara. Yes, welcome, Dorasta, welcome, welcome. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மல்பரே ஷிக்ரி அந்தர ஹரத ரபோ சந்தரி அந்தரபோ லிப்ரே மோ கிரியாந்த ரபோ சந்தரி அந்தர ஹரதரபா. Yes, uh, his name is Baju, yes. Amen. <clears throat> Baby Sam, yes. Praise the Lord. Jesus' name, yes. Amen. Yeah, welcome, Holy Spirit. Thank you, Lord. Thank you, Holy Spirit. Librabo Shakrantarabo Shantariandarabodana Lema Rika Marashe Kriandarabo Librema Kriandarabo Shantriandarabodana Lebro Malbara Kriandarabo Shantriandarabodana Male Kriantrikabo Shabarabalavari Kandarabo. Come on, dear brother and sister, the people of God, தேவ பிள்ளைகளே, நீங்க தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. லிமனா ராஷி கிரியாந்தரபோ லே கிரியாந்தரபோ சந்தரியாந்தரபோதனா மல்பரே கிரியாந்தரபோ சந்தரியாந்தரபோ. Yes. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Dear brother and sister, உங்களை யாவரையும் வரவேற்கிறோம். இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் அதிசயமானவைகளை செய்ய வல்லவராயிருக்கிறார். நான் நான் ஒ- இந்த தீர்க்கதரிசன ஜெபத்தை ஸ்டார்ட் பண்ண இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணதே ப்ராபஸியோட தீர்க்கதரிசன வார்த்தையோட ஸ்டார்ட் பண்ற. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அதிசயமானவைகளை காண செய்ய வல்லவராயிருக்கிறார். ரீபாலா ஷீகாமா ரா சந்தா ரபோல திரியாந்தரகரபா மல்பரே ஷீக்ரியாந்த ரபௌ மேரே சந்த ரமோன ரிகரபோ சந்த ரபா பாபா. Hallelujah, hallelujah, hallelujah. Dear brother and sister, தேவ பிள்ளைகளே, ஆ, புதிதாய் வருகிறவர்கள் ஆ, நீங்கள் நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கான தீர்க்கதரிசன வார்த்தை ஜெபம் வந்து கொண்டே இருக்கிறது. Yes, William Jennifer, yes, welcome sister, welcome brother. Reba Sheema லாகா ரந்தா ரபோ சந்தரி அந்த ரபா. Yes sister.
இயேசுவின் நாமத்தினால். சிஸ்டர், உங்க அடிவயித்துல கை வைங்க. ஜெனிஃபர் சிஸ்டர், நிச்சயமா இந்த மாசம் எதிர்பார்க்கிறதை கர்த்தர், ஆஹ், நான் I prophesy Jesus name. இயேசுவின் நாமத்தில் நான் தீர்க்கதரிசனமா சொல்றேன், அதிசயமானவைகளை காணப்போகிறீர்கள். I prophesy the mighty name of Jesus. Yes, இந்த மாசம் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட், குட் ரிசல்ட் கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எதிர்பாருங்க. எஸ், ரிபாலா ஷகாலா போத லபோ ஹந்தரபோ லிப்ரே மௌ கிரியாந்தரபோ சந்தரியாந்தரபோதனா லேப்ரே ஷே மரியாந்தரஹ டதர ஷே லபோ லிக்ரிமோ சந்தரபோதனா லேப்ரே ஹந்தரஹ டதரபோ சந்தரிஹ டதரபோ லிமரே கபோ சந்தரிமா கந்தரபா. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை. ரிபா ஷேக்கியா மாலா தூரா ஷேமா நாது ரிகா போதனா லிப்ரே கிரியாந்தரபோ சந்தரியாந்தரபா. கமான் டியர் தேவ பிள்ளைகளே, அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நடத்துகிறார், நடத்தி கொண்டு வருகிறார். இன்று நிறைய காரியங்கள், தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை நீங்கள் எதிர்பாருங்கள். இன்னைக்கு நான் உங்களை குறித்து I spend the time, நான் உங்களுக்கு நேரம் எடுத்து உங்களுக்கான தீர்க்க தரிசன வார்த்தையை பேச இருக்கிற. ரீகாமா சந்தாரா பௌதனா லேப்ரி கிரியாந்தரபோ சந்திரியாந்தர போதனா மல்பரே கிரியாந்தரபோ சந்திரியாந்தர போதனா. Hallelujah, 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 hallelujah. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Dear brothers, sisters, இதெல்லாம் நீங்க ஷேர் பண்ணுங்க. புதிதானவர்கள் நீங்க கொண்டு வாங்க, அவங்களுக்கு இந்த தீர்க்கதரிசன வார்த்தை தேவையா இருக்கும். Yes, yes, Jesus nineteen. Yes, Harish Ponraj. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே சகோதரருக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இப்போது ஆண்டவரே நல்ல ஒரு வேலையை மல்பரே கிரியாந்தரபோ சந்தரியாந்தரபா நல்ல ஒரு ஆண்டவரே வேலையை நீங்க ஏற்படுத்தி தருவீராக. ஆண்டவரே உங்களுடைய ரட்சிப்பு அவர் மேல் இறங்கட்டும். ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில நான் அனாயிண்ட் பண்றேன். Mighty name of Jesus, I release in deliverance name of Jesus. விடுதலை நான் அவர் மேல் ஆண்டவரை அனாயிண்ட் பண்றேன் சுவாமி. அற்புதத்தை காண செய்யும் விடுவி இயேசு மூலம் பிதாவே, ஆமென். லிப்ரி கிரியாந்தரபோ சந்திரியாந்தரபா. Yes, Rani sister, praise Lord. இயேசுவின் நாமத்தை ஆண்டவரே நாளை தினம் அவருடைய மகன் ஆண்டவரே அப்பா போக இருக்கிற மகனை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் தேவ ஞானத்தில் வழி நடத்தும். நீர் ஆசீர்வதியும் இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே. இப்போதே ஆண்டவரே அருமை ஆண்டவரே சகோதரர் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே கோர்ட்டில் நடக்கிற அந்த கேஸ் ஆண்டவரே அப்பா நல்ல ரிசல்ட் வரட்டும். இயேசுவின் நாமத்தை குடும்ப ப்ராப்ளம் மாறட்டும். இப்போதே விடுதலை நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் அனெக்ட் பண்றேன் சுவாமி, நீ பலப்படுத்துவீராக இயேசு மூலம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you Holy Spirit, thank you Holy Spirit, thank you Holy. Yes Yuvarani welcome. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். Amen. Yes William Jennifer amen. Dora yes Lord, you are doing great, great miracles for life. இயேசுவின் நாமத்தில் அதிசயமானவைகளை சிஸ்டர், சிஸ்டர் நான் உங்களை பார்த்து ப்ராப்பர்சி கொடுக்கிறேன். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற அதிசயமானவைகளை நீங்கள் காணப்போகிறீர்கள். Dora sister yes. Aarthi Satish yes மா. Glory to God. Yes, glory to God. Sivalingam yes, praise the Lord. Rakesh கடன் பிரச்சனை இயேசுவின் நாமத்தை ஆண்டவரே அருமை சகோதரருடைய கடன் பிரச்சனைகள் மாறட்டும். நசனா இயேசுவின் நாமத்தை அற்புதத்தை நீர் செய்து முடிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று சொல்லி சொல்லிக்கிறேன். கடன் மாறட்டும். நான் சொல்றது நீங்க செய்றீங்களா? உங்க கடன் மாறினா பிளீஸ் உங்களுடைய ஒரு பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. அதுல ஃபுல்லா தண்ணி வைங்க. உப்பு, கல் உப்பு உள்ள போடுங்க. ப்ரேயர் ஆயில் இருந்தா ஒரு அஞ்சு டிராப் விடுங்க. முன்வாசல்ல இருந்து உங்களுடைய என்ட்ரன்ஸ்ல இருந்து என் வீடு ஆசீர்வதிக்கப்படணும், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், நான் எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகணும், எல்லா போராட்டத்திலிருந்து விடுதலை ஆகணும் சொல்லி நீங்க கன்ஃபஸ் பண்ணி, நல்லா கவனிங்க, கன்ஃபஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணுங்க, செய்ய ஆரம்பிங்க. கர்த்தர் நிச்சயமா அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மல்பரா சந்தரபோதரா.